செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைந்த நன்னாள் வினைகளெல்லாம் தீர வெற்றிக்குமரனை வழிபடுவோம். வினை தீர்ப்பான் வேலவன் என்பது வெறும் வார்த்தை அல்ல. அவரின் அருளால் வினை நீங்க பெற்ற அவரது அடியார்களின் அனுபவபூர்வ வாக்காகும். அப்படிப்பட்ட முருகனுக்குரிய ஒரு சிறப்பான தினம் சஷ்டி தினம். மாதந்தோறும் வருகிற சஷ்டி மிகவும் விசேஷமானது. சஷ்டி திதியில் முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்வது எண்ணற்ற பலன்களை தரும். முருகப்பெருமான் வழிபாட்டை தினமும் மேற்கொள்வது சிறந்தது என்றாலும், செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடுவது அத்தனை தடைகளும் விலகும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி விரதம் செவ்வாய்க்கிழமையில் மங்களவாரம் வருவது மிகவும் சிறப்பு.
செவ்வாய்க்கிழமை விரதம். கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் பூமியில் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கிவிடும். வாரம்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி மனமுருகி வேண்டிக்கொண்டால் சுபிட்சம் கிடைக்கும்.
சஷ்டி விரதம் வாழ்க்கையில் நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் சரி, அந்த துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கு தேவையான மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடுதான் முருகப்பெருமானின் வழிபாடு. விதியை மாற்றக்கூடிய சக்தி சஷ்டி வழிபாட்டிற்கு இருக்கின்றது. உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லையா? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி திதி அன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முல்லைப்பூ அல்லது செவ்வரளி பூ மாலை சூட்டி 2 நெய் தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர நல்ல மணவாழ்க்கை அமையும். இதேபோல திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பது எப்படி? சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு பூஜை செய்து விரதத்தை தொடங்கி அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். பிறகு பூஜையறையில் முருகன் படத்தின் முன்பு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்து வழிபடலாம். அவருக்கு இஷ்ட நைவேத்தியமான அவல் உணவுகளை படைக்கலாம். இவ்விரதத்தை முழு நேரமும் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் வாழைப்பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பூஜையை முடித்துவிட்டு விளக்கை மலையேற்றிவிட்டு பின்னர் வேலைக்கு தாராளமாக செல்லலாம். மீண்டும் மாலையில் இதேபோல் பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். வீட்டிலேயே இருப்பவர்கள் விரதம் முடியும் வரை முருகனுக்கு விளக்கு ஏற்றி வைப்பது மிகவும் நல்லது. வீட்டிலேயே முருகனின் பாமாலைகளை பாடலாம். குறிப்பாக கந்தசஷ்டி, திருப்புகழ் உள்ளிட்ட முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடலை படிக்கலாம். மேலும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் விரதத்தின்போது சொல்ல வேண்டிய திருப்புகழை பாராயணம் செய்யலாம். குழந்தை பாக்கியத்தை அருளும் இந்த சஷ்டி விரதத்தை எளிமையாக கோவிலிலும் கடைபிடிக்கலாம். முடிந்தவரை முருகன் கோவிலில் விரதம் இருப்பது விசேஷமானது. அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது.
முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் ஒரு சேர வருவது.
முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் வாழ்வில் மிகவும் சிறப்பு. இந்த அற்புதமான நாளில் உள்ள அனைத்து துன்பங்களையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் தந்தருள்வார் முருகப்பெருமான்.
முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் பெற இந்த வழிபாட்டை மேற்கொண்டு வாழ்வில் எல்லா
நன்மைகளையும் பெறுவோம். விரத பலன்கள். சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் இந்த நாளில் முருகனை மனமுருகி வழிபட்டால் அந்த ஆசை விரைவில் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அல்லது திருமண தடை உள்ளவர்கள் இந்த நாளில் முருகனை வழிபட்டால் தடைகள் நீங்கி திருமணம் விரைவில் கைகூடும். உடல்நலக் கோளாறுகள், குறிப்பாக இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செவ்வாய் கிரகத்தின் தாக்கத்தால் ஏற்படும் கோபம், மன அழுத்தம் போன்றவை கட்டுக்குள் வரும்.